அனைவருக்கும் வணக்கம். SEVAL CHANNEL உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கடவுளுக்கு நைவேத்திய பிரசாதம், படையல் அப்படின்னு பலதரப்பட்ட உணவுப் பொருட்களை பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கடவுள் சாப்பிட ஆரம்பிச்சாருன்னா என்ன ஆகும்? பிள்ளையாரெல்லாம் கொழுக்கட்டை சாப்பிட ஆரம்பிச்சா என்ன ஆகிறது? அப்ப கடவுள் இதெல்லாம் சாப்பிட்றது இல்லையா? அப்புறம் எதுக்காக நாம் இந்த காரியத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் கோவில்ல, வீடுகள்ல? இந்த உலகத்துல எதை நாம படைச்சிருக்கோம், எதை நாம உருவாக்கி இருக்கோம், அதை நாம கடவுளுக்கு கொடுக்கறதுக்கு. அனைத்தும் அவனாலேயே படைக்கப்பட்டிருக்கிறது, அவனாலேயே உருவாக்கப்பட்டிருக்கிறது. பிறகு ஏன் இந்த காரியத்தை தொடர்ந்து செய்து வருகிறோம்? அந்த உணவுப் பொருளின் வழியாக உண்மையான அன்பை, பக்தியை பகவானுக்கு சமர்ப்பணம் செய்யும் ஒரு சடங்கு தான் இந்த நைவேத்திய பிரசாத சமர்ப்பணம். அந்த உணவுப் பொருளை எந்த அளவுக்கு அன்போடு பக்தியோடு பகவானுக்கு நாம் சமர்ப்பணம் செய்கிறோமோ அந்த உணவுப் பொருளை அவன் உண்பதில்லை. அதில் நாம் செலுத்துகிற உண்மையான பவித்திரமான பக்தியை, அன்பைத்தான் அவன் ருசிக்க விரும்புகிறான். அப்படி அன்போடு கொடுக்கப்படுகிற உணவை, அந்த உணவில் இருக்கக்கூடிய அன்பை அவன் புசிக்கிறான். அவன் புசித்த மிச்சத்தை பிரசாதமாக பெற்று நாம் உண்டு பலன் அடைகிறோம்.